Welcome to Sangeetha Anbazhagan channel. வணக்கம். ஒரு அருமையான மோர்க்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. மோர்க்குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு டிப்ஸை ஃபாலோ பண்ணாலே போதும், குழம்பு ரொம்ப அருமையாக வரும். மோர்க்குழம்பு வைக்க தேவையான அளவு கடலப்பருப்பை எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு துண்டு இஞ்சியையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். மிக்சியில் அடித்து எடுத்த பின்னாடி அதே ஜாரில் தேவையான அளவு தயிரை சேர்த்து மறுபடியும் ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வாணலை வச்சுக்கலாம். வாணல் நல்லா சூடேறினதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதோட ரெண்டு பூண்டு பல்லையும் தட்டி போட்டுக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மறுபடியும் சீரகத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினா தான் மோர் குழம்பு ரொம்ப அருமையாக இருக்கும். ஆல்ரெடி நம்ம தயிர் சேர்த்துருக்கிறதுனால ஒரு அரை தக்காளி டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கலாம். அடித்து வச்சுருக்கிற மசாலாவில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். மசாலா நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த மசாலாவோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதோட சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரை நல்லா கழுவி அந்த தண்ணியெல்லாம் இதோடையே நல்லா சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு நல்லா கொதித்து வரணும், அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இதோட மஞ்சள் தூளியும் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். மோர் குழம்பு இட்லி தோசைக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. கொத்தமல்லி இலையை தூவி நாம் இறக்கிக்கலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.